எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தேமோர் கரைசல் எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Seba Herbs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தேமோர் கரைசல் நாம் பயிர் செய்யக்கூடிய காய்கறி செடிகளாக இருக்கட்டும், பழங்கள் காய்க்கக்கூடிய பழ மரங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே பூக்கள் அதிகமாக பூக்கிறதுக்கும் பூக்கள் நீடிச்சு நின்று காயாக மாறுறதுக்கும் பயன்படுது. தேமோர் கரைசல் செய்கிறதுக்கு தேங்காய் பாலும் நல்லா புளிச்ச மோரும் நமக்கு தேவைப்படும். ரெண்டையும் சமமான அளவு எடுத்துக்கலாம். இது அமிலத்தன்மை வாய்ந்தது. அமிலம்னதையும் பயப்பட தேவையில்ல, நன்மை செய்யும் அமிலம். அந்த செடிகளில் பூக்கள் எந்த பகுதியெல்லாம் வருமோ அந்த திசுக்களில் தேவையான சத்துக்களை கொடுக்கும். இது தெளிப்பு முறையில் பயன்படுத்துகிறோம். நிறைய பூக்களை பூக்க செய்யும். பூக்கிறது தொடர்ச்சியாக அப்படியே செடியில் இருந்து காயாகவும் பழமாகவும் மாறுறதுக்கு உதவி செய்யும். நமக்கு 8 லிட்டர் தேமோர் கரைசல் தேவைப்படுது. அதுக்கு 2 லிட்டர் பசும்பால் எடுத்துக்கிட்டோம். பசும்பால் நாட்டு மாட்டு பாலாக இருந்தால் ரொம்ப நல்லது. நாட்டு மாட்டு பால் கிடைக்காதவங்க பசும்பால் வாங்கிக்கோங்க. பாக்கெட் பால் வாங்குறத தவிர்க்கலாம். பாக்கெட் பால் பயன்படுத்தினோம்னா நம்ம எதிர்பார்க்குற ரிசல்ட்டு கிடைக்காது. 2 லிட்டர் பசும்பால் வாங்கி அதை நல்லா காய வச்சு தயிராக்கிக்கிட்டோம். தயிரோட 2 லிட்டர் நல்ல தண்ணி சேர்த்துக்கிறோம். நல்ல தண்ணினா ஃபில்டர் தண்ணி சேர்க்கக்கூடாது. சாதாரணமாக இருக்கக்கூடிய தண்ணியை தான் நம்ம அதில் கலந்துக்கணும்.
மிதப்பு வரவும் அப்புறம் எடுமா.
அப்படி 2 லிட்டர் தயிர் 2 லிட்டர் தண்ணி கலந்து இதை மத்து வச்சு நல்லா கடையிறோம். கடையும் போது நமக்கு வெண்ணெய் கிடைக்குது. அந்த வெண்ணெயை தனியாக பிரித்து எடுத்து நம்ம வேறு பயன்பாடுகளுக்கு வச்சுக்கலாம். சுத்தமான மோர் மட்டும்தான் இருக்கணும். 4 லிட்டர் மோர் நமக்கு தேவை.
சும்மா ரெண்டு தடவை போதும். நான்
நம்ம அந்த தயிரை மத்துக்கட்டையை வச்சு சிலுப்பும்போது 1 மணி நேரம் ஆகும் வெண்ணெய் வர்றதுக்கு. ரொம்ப லேட்டாகிற மாதிரி தெரிஞ்சுனாக்கும் ஒரு கொஞ்சோன்னு ஒரு 2-3 ஐஸ் கட்டியை மட்டும் உள்ளே போட்டிங்கன்னா வெண்ணெய் உடனே திரண்டு வந்துடும். அப்போ வெண்ணெயை நம்ம பிரித்து எடுத்துடலாம். 2 லிட்டர் தயிரில் நமக்கு வந்து 100 கிராம் வெண்ணெய் கிடச்சி இதை நம்ம ஹெர்பல் சோப் செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். தேவைப்படுறவங்க இந்த வெண்ணெயை நெய்யாக உருக்கிக்கலாம். உருக்கி நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நமக்கு கிடச்சிருக்க 4 லிட்டர் மோரை ஒரு வாரத்துக்கு புளிக்க வைக்கணும். நல்லா புளிக்க வைக்கணும். அந்த மோரை மோந்து பார்த்தோம்னா அப்படியே முகத்தை சுழிச்சிட்டு அந்த பக்கம் திரும்புகிற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா நாற்றம் எடுக்கிற அளவுக்கு புளிக்க வைக்கணும். ஒரு வாரத்துக்கு அதை தனியாக நிழலான இடத்துல வேடு கட்டி பத்திரமா வச்சிடுறோம்.
ஒரு வாரம் கழித்து மோர் நல்லா புளிச்சதுக்கப்புறம் 4 லிட்டர் தேங்காய் பால் எடுக்கணும். அதுக்கு 4 திரட்சியான தேங்காய் எடுத்துக்கிறோம். நல்லா நடுத்தரமான காய், நல்லா முத்துன காயாக இருக்கணும். இளங்காய்கள் பயன்படாது. நல்லா கருப்பு காய், முத்துன காய்களாக எடுத்துக்கணும். அதில் உடைக்கிற தேங்காய் தண்ணியையுமே நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கலாம். தேங்காயை நல்லா சின்ன சின்னதாக திருவி அதை மிக்சியில் போட்டு அடிக்கலாம். மிக்சியில் அடிக்கும்போது சூடாகாமல் பார்த்துக்கணும். நம்ம உரலில் குத்தி எடுக்கிறது நல்லது. ஆனால் இந்த காலத்துக்கு அது பொருந்தாதுன்றனால மிக்சியில் அடிக்கணும். மிக்சியில் அடிக்கும்போது மிக்சி சூடாகக்கூடாது. அதுக்காக ஒரு 2 ஐஸ் க்யூபை உள்ளே போட்டு அடிக்கலாம். அடித்தது மூலமாக நமக்கு இந்த தேங்காய் பால் கிடைக்கும். ஒரு தேங்காய்க்கு 1 லிட்டர் தேங்காய் பால் அப்படிங்கிற கணக்கில் 4 தேங்காய்க்கும் 4 லிட்டர் தேங்காய் பால் பிரித்து எடுத்துக்கிறோம். அந்த அடித்து புழிஞ்ச சக்கையை திருப்பி திருப்பி மிக்சியில் போட்டு 2-3 தடவை அடித்து எடுக்கலாம். 4 தேங்காய்க்கு 4 லிட்டர் தேங்காய் பால் எடுக்கணும். அந்த கணக்கில் வச்சுக்கோங்க. 4 தேங்காய் மூலம் கிடச்ச 4 லிட்டர் தேங்காய் பால் நல்லா துணி வச்சு வடித்து எடுத்துக்கணும். சக்கை எதுவுமே இருக்கக்கூடாது. சுத்தமான தேங்காய் பால் நல்லா வடித்து எடுத்துட்டு ஒரு வாரமாக புளிச்சிட்டு இருந்த அந்த மோரோட இந்த தேங்காய் பாலை கலக்கணும். ரெண்டையும் நல்லா கலந்துட்டு திருப்பியும் நிழலான இடத்துல பூச்சி எதுவும் போயிடாமல் நல்லா வேடு கட்டி ஒரு வாரத்துக்கு புளிக்க விடணும். அப்போ ஏற்கனவே ஒரு 7 நாள் மோர் புளிச்சிருக்கு. இப்போ தேங்காய் பாலை கலந்ததுக்கப்புறம் திருப்பி ஒரு 7 நாள், 7 7 14 நாள் நல்லா புளிக்க வைக்கிறோம். இந்த மாதிரி இயற்கையான இடுபொருள்கள் நம்ம செடிகளுக்கு தெளிக்கிறதுக்கு பெட்ரோலில் ஓடக்கூடிய பவர் ஸ்ப்ரேயரை விட இந்த மாதிரி பேட்ரி ஸ்ப்ரேயர் பயன்படுத்துகிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா பெட்ரோலில் ஓடக்கூடிய பவர் ஸ்ப்ரேயர் வந்து ரொம்ப காற்று அதிகமாக வரும், பூக்களை தள்ளி விட்டுரும். கைத்தெளிப்பான்னு சொல்லக்கூடிய இந்த பேட்ரி ஸ்ப்ரேயர் இது மாதிரி பயன்படுத்தினோம்னாக்கும் அதிகமாக நமக்கு காற்று வராது, ஸ்லோ ஸ்பீடில் தான் போகும். அப்படிங்கும்போது பூக்களை சேதப்படுத்தாது. சுத்தமான ஒரு பிளாஸ்டிக் குச்சியை வச்சு கிண்டி இருக்கணும். அவசரத்துக்கு எனக்கு ஒன்றும் கிடைக்காதனால நான் கொய்யா குச்சி எடுத்து கிண்டிட்டேன். நீங்கள் பிளாஸ்டிக் பைப் பயன்படுத்துறது நல்லது. இது வந்து 10 லிட்டருக்கு 600 மில்லி தேங்காய் பால் மோர் கரைசலை கலக்கணும். இந்த ஸ்ப்ரேயர் 16 லிட்ரு, நான் அதில் 10 லிட்ரு தண்ணி எடுத்திருக்கேன். 600 மில்லி தேமோர் கரைசலை கலந்துக்கிறேன். நம்ம வீட்டு முன்னாடி இருந்த இந்த செடி இது வந்து நம்ம நட்டு வைக்கல, உதிர்ந்த கீழே உளுந்த இதுலேருந்து ஒரு அவரையும் ஒரு மொச்சையும் முளைச்சிருந்துச்சு. சரி, இதுக்கும் அடிச்சு விடலாம் அப்படிங்கிறக்காக இதை ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இந்த தேமோர் கரைசல் நான் ஏற்கனவே பயன்படுத்தியிருக்கேன். ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும்.
இந்த தேமோர் கரைசல் அடிக்கும்போது எல்லா பகுதிகளிலிருந்துமே நிறைய பூக்கள் பூக்கும். பூக்கிற பூக்கள் எல்லாமே அப்படியே நீடிச்சு நிலச்சி நின்று பிஞ்சாக காயாக மாதிரி நல்ல பலன் கொடுக்கும். நிறைய மகரந்த சேர்க்கை நடக்கும். இந்த புளிப்பு வாடை வந்து பூச்சிகள், நன்மை செய்யும் பூச்சிகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிங்கும்போது நிறைய பூச்சிகள் வர்றது மூலம் மகரந்த சேர்க்கை நடக்கும். இந்த அசுவினி பூச்சிகளையும் விரட்டிடும். இந்த மொச்சை இந்த மாதிரி இருவுத்திலை தாவரங்களில் இருக்கக்கூடிய வைரஸ் தாக்குதலுக்கு இந்த புளிச்சமோர் நல்ல மருந்து. இந்த இது அடிக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருந்த தக்காளி செடியில் இருக்கக்கூடிய பழங்களையும் அவரை செடியில் இருந்த அவரைக்காயையும் பறிச்சுக்கிட்டோம். ஏன்னா இந்த வாடை நமக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாதுங்கிறக்காக அதை எடுத்துட்டு அதுக்கடுத்து இந்த தேமோர் கரைசலை தெளிச்சு விட்றோம். தெளிக்கும்போது நல்லா செடி நனைகிற மாதிரி தெளிக்கணும். செடி நல்லா நனைஞ்சு சொட்டு சொட்டாக வடிகிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். எலுமிச்சையில் பரவலாக பிஞ்சுகள் தெரியுது. இந்த தேமோர் கரைசல் எல்லா விதமான காய்கறி செடிகளுக்கும் பல வகை மரங்களுக்கும் பயன்படுத்தலாம். முதல்ல ஒரு தடவை 15 நாள் முடிஞ்சதையுமே முதல்ல ஒரு தடவை இதை ஸ்ப்ரே பண்ணுறோம். ஸ்ப்ரே பண்ண அடுத்து ஒரு வாரத்துலேருந்து 10 நாளைக்குள்ளே ரெண்டாவதாக ஒரு ஸ்ப்ரே கொடுத்தோம்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரே தடவை மட்டும் அடிக்கிறது நல்லா இருக்காது, 2 முறை இதை அடிக்கணும். 10 நாள் இடைவெளியில் அடித்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிஞ்சுகள்லாம் அடுத்து காயாக மாறுறதுக்கு அதிகமான ஊக்கத்தை இதன் மூலமாக நம்ம கொடுக்குறோம். செடிகள்லேருந்து அந்த பூக்கள் வரக்கூடிய பகுதிகளை நல்லா நனைச்சி விடணும். அப்படி நல்லா நனைச்சி விட்டது வரைக்கும் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இந்த காணொலியோட நிறைவு பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். இந்த தேமோர் கரைசல் அதிகபட்சமாக 20 நாள் தான் வைக்க முடியும். அதுக்கு மேலே வச்சோம்னா அதனுடைய தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்கும். அதனால் செஞ்சதுலேருந்து ஒரு 20-25 நாளைக்குள்ளே நீங்கள் பயன்படுத்தி முடிச்சிடணும். கெமிக்கல் யூரியாவுக்கு பதில் இயற்கையான மீன் அமிலம் பயன்படுத்தலாம். மீன் அமிலம் எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க பாருங்கள். தேமோர் கரைசல் செய்கிறது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி.